சரி, இல்ல நாங்க பேட்டி எடுத்தாச்சு, பேட்டி எடுத்தாச்சு. உங்களுக்கு வந்து
ஐயா வாங்க, உள்ள வாங்க. நீங்க உள்ள வாங்க ஐயா.
முகம் தெரியும், முகம் தெரியுமா இருக்கும்.
ஆ சரி சரி.
வேலை பார்த்துட்டு இருக்கா? ஆமாம், நான் ரெண்டு காப்பி வந்து அவங்க
கொஞ்சம் பேக்ல சுரேஷ் அண்ணா, கொஞ்சம் பேக்.
ஐயா.
அவங்க வாசிக்கிட்டு.
ஆ.
அதுதான் மெயின். அதெல்லாம் எப்பவுமே இதுதான் காலம்.
Government cabinet approval appointment Mister V. Narayanan, Director, Indian Professional
Secretary, Department of Space and Chairman Space Commission.
பதினாலாம் தேதி சார்ஜ்.
வேலை கிடையாது. என்ன ஒரு எங்கள் எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது, அது நிறைவேறணும்.
வாழ்க்கமா.
நாடி நாடி கேட்குமா?
கேட்குது.
அஹ் இந்த விண்வெளித்துறை தலைவராட்டு அஹ் இந்த பொறுப்பு வந்து பாரத பிரதமர் மோடி ஜி அவர்கள் தந்திருக்கிறாங்க. இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பொறுப்பு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்திய விண்வெளித்துறையில என்னெல்லாம் வேலை நடந்திருக்குன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்திய விண்வெளித்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிச்சு இப்போ கழிஞ்ச அறுபத்தி ரெண்டு வருஷமாட்டு அஹ் நாட்டு மக்களுக்கு பல்வேறு துறைகளில் பல்வேறு பயன்களை செய்து வருகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிமோட் சென்சிங் சேட்டலைட், தொலை தொடர்பு, தொலை உணர்வு, அஹ் மற்ற இடங்களை கண்டுபிடிக்கக்கூடிய அஹ், செயற்கைக்கோள்கள், அஹ், மற்ற டிசாஸ்டர் வார்னிங், அதுக்கு அதெல்லாம் அதுக்கு அந்த இதை மேனேஜ் பண்ணக்கூடிய செயற்கைக்கோள்கள், மற்றபடி விஞ்ஞான ரீதியாட்டு ஆராய்ச்சி செய்கின்ற செயற்கைக்கோள்கள், சந்திரயான் ஒன்று, சந்திரயான் ரெண்டு, சந்திரயான் மூணு, மங்கள்யான், இப்படிப்பட்ட செயற்கைக்கோள்கள்லாம் நாங்கள் ஏற்கனவே அனுப்பியிருக்கோம். இப்போ வந்து நிறைய புது புது திட்டங்கள்லாம் நிறைய இருக்கு. ஆட்களை விண்ணுக்கு அனுப்புறதும் அவங்கள திருப்பி கொண்டு வரக்கூடிய செயல்பாட்டு கொண்டு வரக்கூடிய திட்டம்.
மற்றபடி சந்திரயான் நாலு நிலாவில் தரையிறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய திட்டங்கள். மற்றபடி இந்திய இந்தியாவுக்காக ஒரு விண்வெளியில வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்குள்ள அது அஞ்சு மாடியூல், அதுல ஒரு மாடியூலுக்கு இப்போ அப்ரூவல் கிடைச்சிருக்கு. அது மாதிரி உங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து முத முத ராக்கெட் எஸ்எல்வி த்ரீ அனுப்பணும். அதுக்கு கொண்டு போன செயற்கைக்கோளுடைய எடை வந்து முப்பத்தி நாலு கிலோகிராம். இப்போ அதே மாதிரி ஆயிரம் பங்கு எடை உள்ள செயற்கைக்கோளை செயற்கைக்கோளை கொண்டு போறதுக்கு புதுசாட்டு ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச் வெஹிக்கிள் வந்து இப்போ வந்து ஆராய்ச்சி நடந்து அதை தயாரிக்கக்கூடிய முயற்சி நடந்துட்டு இருக்கு. இது போல நிறைய நிறைய முயற்சிகள் இருக்கு. எனக்கு இந்த பதவி கிடைச்சதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் உண்டு. ஒண்ணு வந்து மிகவும் முக்கியமானது வந்து இறைவனுடைய அருள். ரெண்டாவது பெற்றோர்கள், உற்றார் உறவினர் உறவினர்கள், நண்பர்கள், பின்ன எனது மனைவி மக்கள், இவங்களுடைய ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்த்தும் அவங்களுடைய ஒரு ஒரு அரவணைப்பும் அது ஒரு முக்கியமான இது. அது மட்டும் இல்லாத இந்திய விண்வெளித்துறையில எனக்கு நான் வேலை பார்த்த எல்லா என்னுடைய எல்லா எல்லா ஆபீசர்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அது ஒரு இது. அது மாதிரி என்னோட வேலை செய்யக்கூடிய என்னுடைய நண்பர்கள் எல்லாம் ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்காங்க. ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு கிடைச்ச ஒரு இதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு கூட்டு முயற்சிக்காக எந்த ஒரு குழுக்கு கிடைச்ச ஒரு இதாகும். ஆனால் இந்த தருணத்துல பாரத பிரதமருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல வந்து இந்திய விண்வெளித்துறையில் உள்ள எல்லா நண்பர்களும் பதினேழாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து நாட்டு மக்களுக்காக நல்ல நல்ல நல்லது செய்யறதுக்காக உள்ள திட்டங்களை நிறைவேற்ற நிறைவேற்றப் போகின்றோம் என்ற ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். Thank you.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு அதாவது தமிழர்கள் வந்து தொடர்ச்சியா ஒரு மூணாவது முறையா அதுக்கு வந்திருக்கீங்க. அப்ப இந்தியாவில தமிழர்களோட பங்களிப்பு அந்த அளவுக்கு இருக்குன்னு வந்து பிரதமர் போன்ற தலைவர்கள் நினைக்கிறதுனால அது கிடைச்சிருக்கா?
இது வந்து பாத்தீங்கன்னா இந்திய விண்வெளித்துறை நாட்டு மக்களுக்கு உள்ள ஒரு துறை. இது ஒரு தனிப்பட்ட மாவட்டத்துக்கோ மாநிலத்துக்கோ உள்ள துறை கிடையாது. இதுல வந்து வேலை நல்ல வேலை செய்யற எல்லாரையுமே இந்தியா இந்த இந்த ரெகனைஸ் பண்ற பண்றாங்க. இது இது இதுல வந்து வேலை நல்ல வேலை செய்யணும், அதுதான் முக்கியமானது.
குமரி மாவட்டத்தில் இரண்டாவது முறை இந்த தேர்தல் அவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏற்கனவே.
அது அது நான் சொல்ற முடியாது. அது வந்து தனியாட்டு ஒரு ஒரு மாவட்டத்துக்கோ ஒரு மாநிலத்துக்கோ உள்ள இது கிடையாது. இந்த விண்வெளித்துறை இந்தியாவுக்கு உள்ளது. இதுல எல்லாரும் வந்து கூட்டு முயற்சியில நல்ல வேலை செய்யணும்.
சார், இஸ்ரோவோட அடுத்த கட்ட
அடுத்த கட்டத்து நிறைய நிறைய ப்ரோக்ராம் இருக்கு. இல்ல எனக்கு டைம் ஆயிடுச்சு. இல்ல இல்ல இந்திய நிறைய நிறைய இருக்கு.
ஒரு வாட்டி கேள்வி.
இப்போ பாத்தீங்கன்னா வந்து செயற்கைக்கோளை வந்து வந்து ஸ்பேஸ்ல வந்து இணைக்கிறதுக்கு டாக்கிங் அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இப்போ வந்து நடந்துட்டே இருக்குது. அதுக்குள்ள முயற்சி நடந்துட்டு இருக்கு. மற்றபடி நான் சொன்ன மாதிரி ஆட்களை கொண்டு போய் இந்த ஸ்பேஸுக்கு கொண்டு போயிட்டு சேஃபாக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் இருக்கு. அஹ் மற்றபடி சந்திரயான் நாலு அஹ் தரையிறங்கி, நிலாவில் தரையிறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து கொண்டு வர கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய திட்டம் இருக்கு. ஒரு புதியதாட்டு ராக்கெட் டெவலப் பண்ணக்கூடிய திட்டம் இருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு செயற்கைக்கோள் இருக்கு. நம்மளுக்கு நிறைய செயற்கைக்கோள்கள் வேணும். உம் பல பல இருக்கு. இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், சுனாமி போது வந்து நிறைய இழப்புகள்லாம் வந்து இல்லையா? இப்போ அந்த மாதிரிப்பட்ட ஒரு அஹ், சீற்றங்கள் அஹ், எல்லாம், I mean, ஒரு அஹ், ஒரு டிசாஸ்டர்லாம் வந்தா, டிசாஸ்டர்லாம் இது பண்ணிச்சுன்னா நல்லா மேனேஜ் பண்ணக்கூடிய செயற்கைக்கோள்கள்லாம் இருக்குது.